Ananya's Nana Nani Coimbatore, a paradise for senior citizens.
ஆமா பிரேம், எங்க லவ் மேட்டர் தெரியாமலேயே பெரியவங்க எல்லாம் இந்த சம்மதத்தை பேசி முடிவு பண்ணிட்டாங்க.
இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
கார்த்திக் தான், அவர் தான் எல்லாத்தையும் சொன்னாரு.
பிரேம், என்னப்பா ஒரு மாதிரி இருக்க?
தம்பி ஏன் ஒரு மாதிரியா உட்காந்துருக்காருன்னு தெரியுதுங்களா? தலைவலி வர்ற மாதிரி இருக்கு. சூடா ஒரு கப்பு காப்பியை கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ட உடனே தலைவலி நின்று போயிடுது. அப்படியே எனக்கு ஒரு டம்ளர் காப்பியை கொடுத்தீங்கன்னா வர்ற தலைவலியை முன்னாடியே நிப்பாட்டிடலாம்.
யோ, நீ ஒரு பெரிய அவஸ்தையா. பிரேம், உன் மனசுல அரிச்சிட்டு இருக்கிற பிரச்சனை என்ன, அதை எங்கிட்ட சொல்லுப்பா. எந்த சிக்கலையும் நான் தீர்த்து வைக்கிறதாலதான் எனக்கு சிக்கல் சிவராமன்னே பேரு.
மாத்தி சொல்லாதீங்க. சிக்கலை உண்டாக்குறதுனால தான் உங்களுக்கு அந்த பேரே.
கொஞ்சம் நீ வாயை மூடிட்டு சும்மா இருக்கியா? பிரேம், நீ சொல்லப்பா, என்ன விஷயம்னு சொல்லு.
ஸ்ரீநிதிக்கு கல்யாணம் நிச்சயமாக போகுதுப்பா. அவங்க அப்பா அம்மாவே ஒரு பையனை பார்த்துருக்காங்க. ஸ்ரீநிதியும் ஓகே சொல்லிட்டா.
ஏண்டா, அந்த பொண்ணு கார்த்திக்னு ஒரு பையனை தானே லவ் பண்ணிட்டு இருந்தா, இப்ப அவனை அம்போன்னு விட்டாளா?
அப்பா, இதில் குழம்புறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவள் காதலிச்ச பையனை தான் அவங்க அப்பா அம்மா நிச்சயம் பண்ண போகிறாங்க.
அப்போ அவ காதலுக்கு அவ அப்பன் பச்சை கொடி காட்டிட்டானா?
அதுதான் இல்லை, அவள் காதலிக்கிற பையன் தெரியாமல் நிச்சயம் பண்ண போகிறாங்க.
அப்ப பாலை கறக்க போய் கடைசியில காப்பியா கறந்துருச்சு.
ஏன் டீயா கறந்தா ஒத்துக்க மாட்டியா? ஏன் நீ?
நீ சொல்றதெல்லாம் உண்மையா? ஏதாவது கனவு கண்டு உளறிக்கிட்டு இருக்கியா?
இல்லப்பா, இதை சொன்னதே எனக்கு ஸ்ரீநிதி தான்.
விட்டு தள்ளுடா. இவ இல்லைன்னா என்ன, ஊர்ல வேற பொண்ணே இல்லையா?
யாருடி அது? ஒரே ஒரு பொண்ணை மட்டும் காட்டுறியா?
ஏன் கிளி மாதிரி எங்க அண்ணன் பொண்ணு இல்லையா?
அவளுக்கு மூக்கு மட்டும்தான் கிளி மாதிரி இருக்கு. இத பாரு, கல்யாணம்னா நம்ம வீட்டுக்கு ஒரு பொண்ணு மட்டும் வந்தா போதாது. அவ கூட சேர்ந்து காசு பணம் நகை நட்டு ஆஸ்தி பாஸ்தின்னு எல்லாமே வரணும். உன் அண்ணன் பொண்ணை நம்ம பிரேமு கட்டி வச்சா இதெல்லாம் வந்து சேருமா? உன் அண்ணன் வாங்கி வச்சிருக்கான கடன் அதுதான் இவன் தலையில வந்து சேரும்.
எங்க அண்ணனை கண்டாதான் எப்பயுமே உங்களுக்கு ஆகாது. என்னவோ பண்ணுங்க. டேய் பிரேம், அன்னைக்கு சொன்னது தாண்டா நான் இன்னைக்கும் சொல்றேன். உன் மேல விருப்பம் இல்லாத பொண்ணை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா உன்னோட வாழ்க்கை மட்டும் இல்ல, உங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் நரகமாயிடும்டா. பார்த்து நடந்துக்க.
சிவராமா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் துபாயில இருக்கான்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ.
அவன் ஷேக்கு. அவனுக்கு ஏகப்பட்ட பணம் இருக்கு. அவன்கிட்ட ஒரு பொண்ணு இருக்கு. வேணும்னா சொல்லு, தம்பிக்கு அந்த பொண்ணை பார்த்து பேசி முடிச்சிருவோம். என்ன ஒண்ணு, விண்ணை தாண்டி வருவாயா படத்துல வர்ற திரிஷா மாதிரி தம்பியை விட அந்த பொண்ணுக்கு ஒரு வயசு கூட.
யோ, சினிமா வேற வாழ்க்கை வேறயா? வயசு கூட குறைன்னு பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு போய போ. ஐயோ, ஆசைப்பட்ட பொண்ணை நீ கட்டிக்குவ, காசு பணம் எல்லாம் வந்து குவின்னு ஆகாச கோட்டை கட்டிக்கிட்டு இருந்தனே, அது எல்லாமே இடிஞ்சு தரமட்டமா ஆயிப்போச்சு.
அப்பா, ஆளாளுக்கு ஏதாவது மாத்தி மாத்தி பேசி அடுத்து நான் என்ன செய்யலான்றதை என்னை யோசிக்க விடாம பண்ணாதீங்க. தலை வலிக்குது இந்த வீட்டில். ச்சே.
ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணுமே. இவனுங்கெல்லாம் சரியில்லை. லைஃப்ல பெருசா செட்டில் ஆகணுமே. விநியோக ஜாதகம்னு வேற சொல்லியிருக்காங்களே, எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னே தெரியலையே.
அப்பா, அம்மா, நான் கிளம்புறேன்.
எங்கம்மா கிளம்பிட்ட?
ஆபீஸ்க்கு தான்.
ஏய், இன்னைக்கு உன்னை மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு பார்க்க வராங்க, மறந்துட்டியா?
அதெல்லாம் ஞாபகம் இருக்குப்பா. ஆனா அவங்க ஈவினிங் 4 o'clock தானே வராங்க. நான் அதுக்குள்ள ஆபீஸ்க்கு போயிட்டு 4 மணிக்கு பெர்மிஷன் போட்டுட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் சரி வராதுமா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு லீவ் போட்டு நீ வீட்லயே இரு.
அம்மா ப்ளீஸ், போருமா. அப்பா, ஆபீஸ்ல நிறைய வேலை இருக்குப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
இல்லை ஸ்ரீ, அவங்க உன்னை பொண்ணு பார்க்க வரத்துக்கு முன்னாடி நாம் வெளியில் போக வேண்டியிருக்கு,
எங்க?
ஒரு முக்கியமான இடத்துக்கு.
மேற்கொண்டு எங்க என்னன்னு கேள்வி கேட்காம கிளம்பு போலாம்.
ஸ்ரீநாத்.
என்னப்பா?
ஏய், வெளியில் போனோம், டிரைவர்கிட்ட சொல்லி கார் ரெடி பண்ணு.
சரிப்பா.
போலாமா?
ம்.
சிவகாமி, சிவகாமி,
வரேங்க. என்னங்க?
இந்த பொண்ணு பார்க்க போறதுக்கு எல்லாம் ரெடியா? பூ, பழம், வெத்தலை, பாக்கு எல்லாம். அப்புறம் அதை வாங்கல இதை மறந்துட்டேன்னு சொல்லக்கூடாது.
கவலையே படாதீங்க, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன்.
அப்படியா? Very good. பல்லவி கொஞ்சம் கூப்பிடு.
பல்லவி, அப்பா கூப்பிடுறாரு வா.
என்னம்மா? இதோ வரேன். என்னப்பா?
ஏம்மா, மாப்பிள்ளை எப்போ வரேன்னு இருக்காரு?
அவர் கரெக்டா 3 மணிக்கெல்லாம் வந்துடுறேன்னு சொன்னார்ப்பா.
3 மணிக்கா?
ம்,
சரி, அப்போ நான் அது வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்.
கொஞ்சம் இருங்கப்பா, உங்களுக்கு இன்னொரு வேலை பாக்கி இருக்கு.
என்னம்மா?
அடுத்த மாசத்துல நல்ல முகூர்த்தம் என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க. எனக்கு என்னமோ அவன் கல்யாணத்தை சீக்கிரமா பண்ணி முடிச்சிடணும்னு தோணுதுமா.
அதுக்கு என்னம்மா, பொண்ணு பார்த்துட்டு வந்த உடனே பிடிச்சிருந்தா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் முடிச்சிட வேண்டியதுதானே.
பொண்ணு பார்த்துட்டு வர வரைக்கும் வெயிட் பண்ணணுமா?
அதுக்கு இல்லைம்மா, கார்த்திக்கு நமக்கு எல்லாருக்கும் பொண்ணை பிடிக்கணும், பொண்ணுக்கு கார்த்தியை பிடிக்கணும். அதுக்கு பிறகு எல்லாம் சரியா இருந்தா நிச்சயதார்த்தம், அதுக்கப்புறம் தானேம்மா கல்யாணம்.
பொண்ணை கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே பிடிக்கும்பா. இப்ப பார்க்க போறது கூட சும்மா ஃபார்மாலிட்டிக்காக தான். பொண்ணோட அம்மா காயத்ரி, அவங்கள பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சு போச்சுப்பா. ரொம்ப நல்ல குணம். கலகலன்னு அவங்க பேசுறது கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. பாக்குறதுக்கு லட்சணமாவும் இருக்காங்க.
அதுக்காக
அம்மா மாதிரி தானே பொண்ணும் இருப்பா. அதனால நான் முடிவு பண்ணிட்டேன்பா, அந்த பொண்ணு தான் நம்ம வீட்டுக்கு மருமகன்னு.
என்னம்மா இது, பொண்ணு பார்க்காமலே முகூர்த்தெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களா? இது கேள்விப்படாத அதிசயமால இருக்கே.
அதிசயம்தாம்மா, நான் எது செஞ்சாலும் அதிசயமா தான் இருக்கும். அப்பா, நீங்க முகூர்த்தம் பார்க்க போறீங்களா இல்லையா?
ம் ம் ரெண்டு இருக்கு, எதுன்னு பாருங்க.
சிவகாமி கொஞ்சம் பஞ்சாங்கத்தை எடுத்துட்டு வா.
அடுத்த மாசம் 3 நல்ல முகூர்த்தம் இருக்குமா?
ம்
5ஆம் தேதி, 14ஆம் தேதி, 30ஆம் தேதி.
30ஆம் தேதி வேண்டாம்ப்பா, ரொம்ப தள்ளி போகுது. 5/14 எப்படி இருக்கு?
5, 14 நல்லாதாம்மா இருக்கு. 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ரெண்டும் நல்ல முகூர்த்தம் தான்.
5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ஒர்க்கிங் டே வேண்டாம்ப்பா. ஏன்னா அன்னைக்கு எல்லாராலையும் வர முடியாது கல்யாணத்துக்கு. 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்கு லீவ் நாள். கண்டிப்பா எல்லாரும் வந்து போறதுக்கு ரொம்ப சௌரியமா இருக்கும்.
என்னம்மா இது, உன் இஷ்டத்துக்கு நீ தேதியை ஃபிக்ஸ் பண்ற, அவங்களுக்கு சௌகரியப்பட வேணாமா?
அவங்களுக்கு எல்லாம் சௌரியப்படுமா, நான் முடிவு பண்ணிட்டேன்.
இல்லைம்மா, அவசரப்படாத.
அப்பா, நீங்க சொன்ன தேதியில கண்டிப்பா நம்ம கார்த்திக்கு கல்யாணம் நடந்தே தீரும்.
சிவகாமி, பல்லவி பார்க்க போற பொண்ணு கார்த்திக் லவ் பண்ற ஸ்ரீநிதி தான் அவளுக்கு தெரியாது. எங்க நீ சொல்லிட போறியோன்னு.
நான் எப்படிங்க சொல்லுவேன்? நடக்க போற நல்ல காரியம் நம்ம சொல்றதுனால தடைப்படக்கூடாது இல்லையா? நான் சொல்ல மாட்டேங்க.
வெரி குட், அப்படியே மெயின்டைன் பண்ணு. ஓகே.
ம்.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க.
Thank you. என்ன ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டாக வர சொன்னீங்க, என்ன விஷயம்?
முதல்ல கையை கொடுங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Hey, what's happening? என்னென்ன சொல்லாம ஹேண்ட்ஷேக் கொடுக்குறீங்க?
சொல்றேன், என்ன சாப்பிட்றீங்க? Tea, coffee or something cool?
Thank you. முதல்ல விஷயத்த சொல்லுங்க, அப்புறம் சாப்பிட்றேன். Come out with it.
நீங்க புதுசா ஆரம்பிச்ச கம்பெனி பேர்ல பெங்களூர்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட்டுக்கு டெண்டர் அமைச்சிருந்தேன், ஞாபகம் இருக்கா?
இல்லாமல் என்ன, அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நான் தானே சைன் பண்ணேன்.
அந்த டெண்டர் அப்ரூவ் ஆயிடுச்சு. அந்த பில்டிங் கான்ட்ராக்ட் உங்களுக்கு, சாரி, உங்க கம்பெனிக்கு கிடைச்சிருக்கு.
ஓ,
என் கம்பெனியோட லைசன்ஸ் ஆஃபீஸர் இப்போதான் ஃபோன் பண்ணி சொன்னாரு. அஃபிஷியலான தகவல் இன்னொரு 7 நாள் இல்ல 10 நாள் வந்துடும்.
Thank you, thank you so much.
நிஜமாவே without your efforts none of this would have happened. Thank you so much.
ஐயோ, இந்த பாராட்டு விஷயம்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். நீங்க செய்ய வேண்டிய வேலைகள் இன்னும் நிறைய இருக்கு. இதுக்கப்புறம் எனக்கு போர் அடிக்குது, பொழுது போகல, இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லவே முடியாது. இன்ஃபேக்ட் இந்த ஒர்க் ஆர்டர் உங்க கைக்கு வந்த அப்புறம் you won't have time for yourself.
அப்படிதான் இருக்கணும்னு நானும் ஆசைப்பட்றேன்.
இந்த ஆர்டர் வந்த உடனே நீங்க பெங்களூர்ல ஒரு ஆஃபீஸ் ஓபன் பண்ணணும்.
Actually I don't know anything about construction business.
அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு தேவையான ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டான ஸ்டாஃப், மற்றபடி இந்த பிசினஸ்க்கு தேவையான விஷயங்கள் நாங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ப்ரொவைட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாம நானும் சுந்தரமும் கூட அப்பப்போ வந்து பார்த்துப்போம்.
Thank you, thank you so much.
Wait a minute. இவர் ப்ராஜெக்ட் விஷயமா பெங்களூர் போனா நானும் பெங்களூர் போய் செட்டில் ஆகணுமா?
நோ நோ, சென்னையில் சொந்த வீடு இருக்கும்போது எதுக்காக பெங்களூரில் போய் செட்டில் ஆகணும்? பெங்களூர் நினச்சபடி போயிட்டு வரலாம், கிட்ட தானே இருக்கு. அது மட்டும் இல்லை, அங்கே போயிடுச்சுன்னா நான் பிஸ்னஸ் பார்க்குற நேரத்தில் நீ தனியாக இருப்ப, உனக்கும் போர் அடிக்கும். இங்கேனா அனு இருக்காங்க, you have other relatives also.
Yeah, but still, I mean, என்னாச்சு? ஏன் அனு கிட்ட பேசல?
இது அனுவோட ஃபோன் இல்லை,
ஓ கம் ஆன், நான் பார்த்தனே ஹோம் காலிங்ல டிஸ்ப்ளேல வந்துச்சு.
நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை. இதே இந்த ஓல்டேஜ் ஹோம்லேருந்து அடிக்கடி ஃபோன் பண்ணி டொனேஷன்ஸ்லாம் கேட்பாங்க. அதான் அவங்க
ஓ ஓகே, சாரி.
ஓகே இருக்கும், let's leave.
Ah
சரி, நான் கிளம்புறோம்.
ஒர்க் ஆர்டர் வந்தோடனே நான் ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுறேன். அப்போ எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக பேசிக்கலாம்.
Sure,
sure,
Okay, thank you,
bye.
see you, bye bye.
bye. சொல்லு பல்லவி.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் ஃபோன் பண்ணனே,
தெரியும், நான் தான் கட் பண்ணேன்.
ஏன்?
நான் ஒரு முக்கியமான மீட்டிங்ல இருந்தேன். என்ன விஷயம் சொல்லு.
நம்ம கார்த்திக்காக பொண்ணு பார்க்கறதுக்கு இன்னைக்கு எல்லாரும் போறோம், ஞாபகம் இருக்கா இல்லையா? ஆபீஸ் வேலையில மறந்துட்டீங்களா?
ஞாபகம் இருக்கு, மறக்கல. கண்டிப்பா கரெக்ட் டயத்துக்கு வந்துடுறேன்.
நீங்க அப்படி சொல்லிட்டு அங்கேயே உட்கார்ந்துருக்காதீங்க, உடனே கிளம்புங்க.
ஒரு 10 நிமிஷத்துல இருப்பேன். ஓகே?
சரி, ஓகே.
அம்மா,
என்ன பாலு, காஃபி குடிக்கிறியா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா.
என்ன ஏன் ஒரு மாதிரியா இருக்க?
ஒன்றும் இல்லைம்மா, நான் மீனாட்சியை கூட்டிட்டு ஊருக்கே திரும்ப போயிடுறேன்.
என்ன சொல்ற? உனக்கு என்ன பைத்தியமா புடிச்சிருக்கு?
எனக்கு வேற பிடிக்கணுமா? ஒருத்தி ஏற்கனவே அப்படி இருந்துகிட்டு என்னையும் வேதனைப்படுத்தி உங்களையும் கஷ்டப்படுத்துறது போதாதா?
ஏன் இப்படி எல்லாம் பேசுற? என்னாச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லைம்மா, என் கஷ்டத்தை உங்க மேல சுமத்திட்டு இருக்கேன்னு என் மனசுக்குள்ள ஒரு உறுத்தல் இருக்குமா. இவர்கிட்ட ஏதாவது குணம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, அதுவும் இல்லை. அப்புறம் எதுக்குமா நான் உங்களுக்கு பாரமா இங்க இருக்கணும்?
இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் பாரம் இல்லப்பா. எல்லாரும் ஏதோ ஒரு வகையில ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருந்துகிட்டு தான் இருக்கோம். நீ இங்க தங்கறதுக்கு நான் உதவியா இருக்கேன். அதே நேரத்துல நீயும் மீனாட்சி இங்க தங்கி இருக்கிறது எனக்கு எவ்வளவு பெரிய உதவியா இருக்கு தெரியுமா?
ஆமாம் பாலு, இந்த வீட்ல நாலு சுவத்துக்குள்ள தனியா மூச்சு முட்டி செத்துக்கிட்டு இருந்தவனா. இளமையில வறுமை எவ்வளவு கொடுமையோ அதே மாதிரி முதுமையில தனிமை ரொம்ப கொடுமையானது பாலு. அந்த கொடுமைய நான் அணு அணுவா அனுபவிச்சுக்கிட்டு இருந்தப்பதான் நீயும் மீனாட்சி வந்தீங்க. அப்பதான் எனக்கும் மனுஷங்க இருக்காங்கன்னு என் மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்தது. இப்ப சொல்லு, நீயும் மீனாட்சியும் என்ன கஷ்டப்படுத்திட்டா இருக்கீங்க?
இல்லம்மா.
இல்லவே இல்ல. நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டு மனசு போட்டு குழப்பிக்காத. மீனாட்சி குணமாகிற நாள் கண்டிப்பா வரும். உங்க பொண்ணே உங்களை தேடி வருவா.